இந்த தவ நாட்களில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை சீராக்கின் ஞான நூல் 17ஆம் அதிகாரம் 25வது இறை வார்த்தையின் முதல் இரண்டு வரிகள். ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள், பாவங்களை விட்டு விலகுங்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. மனம் மாறி பாவ வழிகளை விட்டு விலகி முழு இதயத்தோடு ஆண்டவரை நோக்கி திரும்புமாறு இந்த இறை வார்த்தைகள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மனம் மாறி பாவ வழிகளை விட்டு விலகி ஆண்டவரை நோக்கி முழு இதயத்தோடு திரும்பும் போது நமக்கு கிடைக்கும் ஆசீர் என்ன என்பதை குறித்து தான் இந்த நாளில் இறை வார்த்தைகளை நாம் தியானிக்க இருக்கிறோம். எசேக்கியேல் இறை வாக்கினரின் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 20ஆம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி, நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக நம்முடைய ஆன்மா மரித்து போன நிலையில் இருந்தது. ஆனால் மனம் மாறி பாவ வழிகளை விட்டு விலகி ஆண்டவரை நோக்கி முழு இதயத்தோடு திரும்பும் போது மரித்த நமது ஆன்மாவானது புத்துயிர் பெற்று மீண்டும் வாழ ஆரம்பிக்கிறது. இரண்டாவதாக யோனா இறை வாக்கினரின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி, நாம் மனம் மாறி ஆண்டவரை நோக்கி திரும்பும் போது நம் மீது உள்ள கடவுளின் சினம் இரக்கமாக மாறுகிறது. கடவுளின் இரக்கத்தை நாம் முழுமையாக பெற்றுக் கொள்கிறோம். மூன்றாவதாக, நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக கடவுளின் மகன் என்ற உரிமையை இழந்து வாழ்ந்து கொண்டிருந்தோம். அது மட்டுமல்ல, நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக கடவுளின் ஆசீரை நாம் இழந்து வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் மனம் மாறி பாவ வழிகளை விட்டு விலகி ஆண்டவரை நோக்கி திரும்பும் போது கடவுளின் பிள்ளைகள் என்ற உரிமையை பெற்று நாம் இழந்து போன அனைத்து ஆசீரையும் நாம் பெற்றுக் கொள்கிறோம் என்று புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 22, 23, 24 இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இறுதியாக நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக கடவுளின் அருளை இழந்து நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் மனம் மாறி கடவுளை நோக்கி திரும்பும் போது நாம் இழந்த அந்த தெய்வீக அருளை கடவுள் நமக்கு மீண்டும் கொடுக்கிறார். இதன் வழியாக நிலை வாழ்வை பெற்றுக் கொள்ளக்கூடிய தகுதியை நாம் பெற்றுக் கொள்ளுகிறோம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, மனம் மாறுவதால் எத்துணை ஆசீர் நமக்கு கிடைக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். மனம் மாறுவோம், நம்முடைய ஆன்மா புத்துயிர் பெற்று வாழ ஆரம்பிக்கும். கடவுளின் இரக்கத்தை நாம் முழுமையாக பெறுவோம். கடவுளின் மகன் என்ற உரிமையை பெற்று இழந்த ஆசிரையெல்லாம் மீண்டும் பெற்றுக் கொள்ளுகிறோம். கடவுளின் அருளை பெற்று நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ளக்கூடிய தகுதியை பெறுகிறோம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மனம் மாறுவோம், பாவ வழிகளை விட்டு விலகுவோம், முழு இதயத்தோடு ஆண்டவரை நோக்கி திரும்பி அவருக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் மனம் மாறுவதால் எங்களுக்கு கிடைக்கிற ஆசீர் என்ன என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் மனம் மாறி எல்லா பாவ வழிகளையும் விட்டு விலகி முழு இதயத்தோடு உம்மை நோக்கி திரும்பி உமக்கு உகந்த நறு மணம் வீசும் மலர்களாக இந்த உலகில் நாங்கள் ஜொலிக்கும் போது பாபிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ தயை புரிவீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.